Happy birthday hero Vishal. கதாநாயகன் Vishal அவர்களுக்கு பிறந்தநாள் வாழ்த்துக்கள். நம்ம வந்து பல தடவை விஷ் பண்ணிட்டோம். நேற்று பர்த்டே வர முதலே இதே டைம் நினைக்கிறேன் 4 மணிக்கு நம்ம அட்வான்ஸாக விஷ் பண்ணியிருந்தோம். 12 மணிக்கு நம்மளுடைய வேற பேஜஸ்ல இருந்து, அது நான் தான் அட்மின் பல பேருக்கு தெரியாது. ஸோ அதுலேருந்து நம்ம வந்து விஷ் பண்ணியிருந்தோம். அது நிறைய இப்போ தலைவர் ஃபேன்ஸ் பேஜ்லேருந்து கூட நம்ம விஷ் பண்ணியிருந்தோம். பட் இந்த சேனலில் இப்போ இதான் வந்து first time happy birthday mister Vishal. கூடிய சீக்கிரம் உங்களுடைய படத்தோட அல்லது வெப் சீரிஸோட முதலாவது ஒரு தரமான ஒரு அப்டேட்டை எதிர்பார்த்து காத்திருக்கேன். நம்ம நினைச்சோம், நான் மட்டுமில்லை என்னுடைய நண்பர்கள் பல பேர் நினைச்சோம், இன்னைக்கு வந்து Vishal அவர்களுடைய படத்தோட ஃபர்ஸ்ட் லுக்கு இல்லை ஒரு அப்டேட், ஒரு கிஃப்டா ஃபேன்ஸுக்கு ஒரு கிஃப்டா வந்து வரும் அப்படின்னு நினைச்சேன். ஸோ இன்னொரு நாள் வந்து ஒரு பெரிய கிஃப்டா வரும் அப்படின்னு எதிர்பார்க்குறேன். மற்றும் Vishal வந்து வேற காலேஜுக்கு இன்னைக்கு போயிருந்தார் அப்படின்னு சில தகவல்கள் வருது. அதை பற்றி உறுதியான தகவல் தெரியல, தெரிஞ்சதுக்கு அப்புறம் வந்து பேசலாம். அடுத்தது வந்து நிறைய சகோதர சகோதரிகள் வேற வெளிநாடுகள்ல இருந்து அப்புறம் நம்ம நாட்டிலேயே பல இடங்கள்ல பல விடயங்கள் Vishal அவர்களுடைய பிறந்த நாளுக்கு பண்ணியிருக்காங்க. அதை பற்றி நம்ம வந்து ஃபுல்லாக பார்த்துட்டு டீட்டெயில் எடுத்து போட்டு அதை வந்து நான் அப்கமிங் வீடியோஸில் அதை பற்றி நம்ம வந்து சொல்லுவோம், சரிங்களா? கொண்டாடலாம். அது தவிர்த்து வந்து Anshitha அவர்களுடைய ரசிகர்கள் அவங்களும் வந்து Vishal அவருடைய பிறந்த நாளை வேற லெவலில் கொண்டாடி இருக்காங்க. ஆக்சுவலாக நேற்று காலையிலேயே வந்து இதெல்லாம் ஆரம்பிச்சிட்டாங்க அப்படின்ற மாதிரி சில வீடியோக்கள் பார்த்தா, பார்த்த வீடியோ டக்குன்னு வந்து இல்லாமல் போச்சு. அதாவது குழந்தைகள் இல்லத்துக்கு வந்து போய் Anshitha அவர்களுடைய ரசிகர்கள் வந்து Vishal அவர்களுடைய பிறந்த நாளை கொண்டாடுற மாதிரி கேக் கட் பண்ணி உணவு கொடுத்து நம்ம அந்த வீடியோவை வந்து நம்ம இதை பார்த்துட்டு இதை பற்றி பேசணும் அப்படின்னு போட்டு ஒரு வேலையாக வெளியில போயிட்டு திரும்பி வரைக்கும் அந்த வீடியோ காணல. ஸோ இப்படி Vishal அவர்களுடைய பிறந்த நாளை மக்கள் உலகெங்கும் இருந்து கொண்டாடி கொண்டிருக்காங்க, வாழ்த்தி கொண்டிருக்காங்க. இதுதான்டாப்பா உண்மையான வெற்றி, சரிங்களா? எண்ணம் போல வாழ்க்கை. Vishal அவர்களுடைய இந்த எண்ணத்துக்கு அவர் நல்லா இருப்பார், சரிங்களா? அதான் ஹாப்பி பர்த்டே ஹீரோ Vishalன்னு எல்லாரும் சொல்லிட்டாங்களே, வேற என்ன வேணும்? ஸோ படத்தோட அப்டேட் வர முதலே ஹீரோ அப்படின்னாங்களே. ஸோ அது அவர் வந்து நான் ஆரம்பத்தில் சொன்னதுதான் இப்போ சொல்றேன், 105 நாள் அந்த மனுஷன் ஹீரோவா இருந்திருக்காரு அப்படின்றதான் இப்போ வருகின்ற பல பேர் அவரை ஹீரோவா பார்க்குறாங்க, ஹீரோன்றாங்கல்ல, அதுக்கு காரணம் இதுதான். இது தவிர்த்து வந்து இந்தியா ஃபுல்லாவே வந்து Vijay Vishal, happy birthday hero Vishal, இந்த டேக் வந்து சோஷியல் மீடியாவில் பட்டி தொட்டியெல்லாம் ட்ரெண்ட் ஆச்சு. மற்றும் வேறு பல நாடுகள்லையும் வந்து அந்த டேக் வந்து ட்ரெண்டிங்குக்குள்ள போயிருக்கு. ஸோ Vishal அவர்கள் தரமான சம்பவம் வந்து பண்ணியிருக்காரு, சரிங்களா? ஓகே, சரி, இந்த வீடியோவில் நம்ம வந்து பார்க்க போகிற விடயம் வந்து எனக்கு தெரிஞ்ச முதல் நபர் Vishal அவர்கள் Bigg Boss Tamil வரலாற்றில் பண்ண ஒரு விடயம். இதற்கு முதல் எனக்கு தெரிஞ்சு யாருக்குமே வந்து இப்படி நடக்கல. சரி, அது என்ன விடயம் அப்படின்றத வந்து பார்க்கலாம். அடுத்தது வந்து தல அஜித்தன் அவர்கள் ஒரு விடயம் சொல்லுவாங்க, யாருடைய படம் ஓடினாலும் அங்க நாங்க தான் ஹீரோ அப்படின்னு. ஸோ Anshitha அவர்கள் தரமான சம்பவம், அது என்ன அப்படின்றத வந்து பார்க்கலாம். அடுத்தது வந்து பாத்தீங்க அப்படின்னா Muthukumaran ரசிகர்கள் சில பேர் வந்து நம்ம கிட்ட கேட்டிருந்தாங்க. நீங்க வந்து கமெண்ட் செக்ஷன்லயே சகோதரர்கள் சில பேர் கேட்டிருந்தாங்க, நீங்க வந்து Vishal Anshitha அவங்கள பத்தி அப்டேட் கொடுக்குறீங்க, அதை மட்டும் தான் பாக்குறீங்களா? இங்கால வந்து பாத்தீங்க அப்படின்னா Muthukumaran ஜாக்லின் ஏதோ சொல்லுவாங்கல்ல ஜாமுவா அப்படின்றது, அதுக்கும் அந்த எடிட் வந்து நிறைய போகுது, அதை பத்தி நீங்க ஏன் பேசுறீங்கல்ல? அப்புறம் முத்துக்குமரன் மஞ்சரி அதை பத்தி நீங்க ஏன் வந்து பேசுறீங்கல்ல அப்படின்ற மாதிரி சில பேர் வந்து சகோதரங்கள் வந்து கேட்டிருந்தாங்க. அதுக்கு என்னுடைய மனசாட்சிப்படி ஒரு பதில் உண்டு, சரிங்களா? ஸோ ஓகே, ஃபர்ஸ்ட் வந்து நம்ம ஹீரோ Vishal அவர்கள். பொதுவாக நம்ம இது வரைக்கும் தமிழில் வந்து தமிழ் மட்டும் இல்லை, நான் மொத்தம் 21 சீசன் தமிழ், தெலுங்கு, மலையாளம் எல்லாம் சேர்த்து பார்த்துருக்கேன். பிக் பாஸ் முடிஞ்சதுக்கு அப்புறமும் நம்ம கண்டினியூ அப்டேட் எடுப்போம். ஏன்னா நம்ம நண்பர்கள் அங்கே ரிவ்யூ பண்ணுறவங்க பல பேர் இருக்காங்க. அப்போ பேசக்குள்ள அதை பற்றி அப்டேட், இன்னைக்கு என்ன பேச போறா, என்ன கண்டென்ட் போட போறா அப்படின்னுக்குள்ள பகிர்ந்து வர்றது வழக்கம் ஒரு வீக்கெண்டு. ஸோ அப்போ எனக்கு தெரிஞ்ச அந்த 21 சீசன்லையுமே இல்லாத ஒரு விடயம் Vishal அவர்களுக்கு நடந்திருக்கு. பொதுவாக பிக் பாஸ் முடிஞ்சதுக்கு அப்புறம் அதில் ஒரு 22 பேர் 23 பேர் போனாங்கன்னா, இப்போ ஒருத்தருடைய பிறந்த நாளோ ஒரு நல்ல விடயம் நடக்குதோ அப்படின்னா அதில் ஒரு 50 வீதமான நபர்கள் கூட அந்த நபரை விஷ் பண்ண மாட்டாங்க. ஏன்னா காண்டா இருக்கும், இல்லை பொறாமை இருக்கும், இல்லைன்னா எரிச்சல் இருக்கும், இல்லை பழைய பாக்கிகள் இருக்கும், அந்த வன்மம் இருக்கும். அதனாலேயே வந்து ஒரு நல்ல விஷயத்துக்கு வந்து விஷ் பண்ண மாட்டாங்க, சரிங்களா? ஈவன் சீசன் 3 இப்போ தமிழ் பிக் பாஸ் ரசிகர்களால் அதிகம் கொண்டாடப்படுகின்ற ஒரு சீசன்னா சீசன் 3. அதுல கூட இந்த இப்போ we are the boys கேங்கில் இருப்ப இந்த கவின், லாஸ்லியா, தர்ஷன், முகின், சாண்டி, ஸோ இவங்களுடைய பிறந்தநாள் வரைக்குள்ள கூட அதுல கூட அந்த ஒரு போன 50% பேர் நபர்களுடைய ஏதாவது ஒரு நல்லபடியாக நடந்துச்சுன்னா அந்த வாழ்த்துறதை பார்க்க முடியாது. ஸோ கொஞ்சம் சீசன் முடிஞ்சதுக்கு அப்புறமும் வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஒரு போட்டி, அந்த பொறாமை, அந்த ஒரு வேற்றுமை அதெல்லாம் இருந்துச்சு. ஸோ ஆனால் இந்த முறை Bigg Boss 8 Tamil முடிஞ்சதுக்கு அப்புறம் ஒரு நபருடைய பிறந்த நாள் வருது, இல்லை ஒரு நபருக்கு ஒரு நல்லபடியாக நடக்குது, அதை அந்த Bigg Boss 8 தமிழுக்கு போன எனக்கு தெரிஞ்சு 90% பேர் வந்து அந்த நபரை வாழ்த்துறாங்க. சாதாரணமாக வாழ்த்தையில அந்த நபரோட மெமரிஸ், பிக் பாஸ் வீட்டுக்குள்ள அந்த 105 நாட்கள் இருந்த அந்த மெமரிஸ், அவர் பேசின வசனங்கள், அவரை பற்றிய நல்ல விடயங்கள், அதை வந்து சோசியல் மீடியால போட்டு பெருமையா ஏதோ ஒரு கூட பிறந்த சகோதரன், ஏதோ ஒரு 10-15 வருஷம் ஒரு ஃப்ரெண்டா பழகுன ஒரு நபர், இல்ல ஒரு தெரிஞ்ச ஒரு நபர், அவங்களுடைய ஒரு பிறந்த நாள் வரைக்குள்ள நம்ம வந்து கொண்டாடுவோம் இல்ல? அதாவது இவங்களே ஒரு செலிபிரிட்டி, அதையும் தாண்டி ஒரு நபரை வந்து இப்படி இம்பார்ட்டன்ட் கொடுத்து வந்து பண்றாங்கல்ல, அதற்கு காரணம் அந்த நபர் எவ்வளவு தூரம் உண்மையா இருந்திருக்காரு, எவ்வளவு தூரம் நல்லவரா இருந்திருக்காரு, அது அந்த அவர் பண்ண அந்த நல்ல விடயங்கள் தான் அவருடைய பிறப்பு பிறந்த நாள் வரைக்குள்ள, இல்ல அவருக்கு ஏதாவது ஒரு நல்ல விடயம் நடக்கக்குள்ள இவனுக்கு நல்லது நடந்துட்டு போட்டு நம்ம இதை வந்து நம்ம சோசியல் மீடியால ஷேர் பண்ணணும். நம்மளை கொண்டாடுறவங்களோட சேர்த்து இந்த நபரோட பிறந்த நாளையோ இந்த நபரை பற்றி நான் நல்ல விடயத்தையோ ஷேர் பண்ணணும்னு தோணல. அந்த அளவுக்கு அவர் நல்லவரா இருந்திருக்கார் அப்படி என்பதான் அர்த்தம். இதுவே Vishal வந்து எவ்வளவு தூரம் இந்த Bigg Boss 8 தமிழோட ஹீரோவா இருந்திருக்கார் அப்படி என்பதை காமிச்சிருக்கு. இந்த Bigg Boss 8 தமிழுக்கு போன 24 பேர்ல எனக்கு தெரிஞ்சு ஒரு 20 பேருக்கு கிட்ட விஷாலோட 20-19 பேருக்கு கிட்ட விஷாலோட பர்த்டே வந்து விஷ் பண்ணியிருக்காங்க. அதுவும் மெமி போட்டு, வீடியோ போட்டு, கவிதை போட்டு பாராட்டி தள்ளியிருக்காங்க. இது வந்து தமிழ் பிக் பாஸ்ல ஃபர்ஸ்ட் டைம் ஒரு போட்டியாளருக்கு சக போட்டியாளர்கள் அவங்களுடைய பிறந்த நாளுக்கு வந்து விஷ் பண்ணது இதுதான் முதல் தடவை நான் பார்த்தது. ஹீரோ Vishal, அதுலேயும் நீங்க தான் சம்பவம், சரிங்களா? ஓகே, அடுத்தது Anshitha அவர்கள். யார் படம் ஓடினாலும் தல அஜித் நான் சொன்ன மாதிரி நாங்க தான் ஹீரோன்ற மாதிரி. இப்போ பிபி ஜோடிகள் ப்ரோமோ வந்துச்சு. இப்போ நான் வீடியோ போடக்குள்ள டைம் வந்து 5 மணி, சரிங்களா? Anshitha அவர்களுடைய நடன ப்ரோமோ இது வரைக்கும் வரல. மேபி நான் போட்டதுக்கு அப்புறம் வந்தாலும் வரலாம். ஆனா வந்த ப்ரோமோக்களை எல்லாம் கமெண்ட் செக்ஷனை பார்த்தீங்கன்னா அன்ஷிதாவோட டான்ஸ் எங்க, அன்ஷிதாவோட டான்ஸ் எங்க அப்படின்னு ஒன்று பிடிச்சவங்க, இன்னொன்று பிடிக்காதவங்க. So she is a trending star. நானும் வந்து வெயிட்டிங் Anshitha அவர்களுடைய நடனத்துக்கு. கண்டிப்பாக அவங்க நல்லா பண்ணுவாங்க, சரிங்களா? ஓகே, இது ஒரு விடயம். அடுத்தது வந்து முத்துக்குமரன் ரசிகர்கள் சகோதரர்கள் கேட்டாங்க, நீங்க வந்து Anshitha விஷாலை பத்தி பேசுறீங்க, ஏன் வந்து ஜாக்லின் முத்துக்குமரன் அவங்கள பத்தி நீங்க பேசல, ஜாக்லின் மஞ்சரி சாரி முத்துக்குமரன் மஞ்சரி அவங்கள பத்தி வந்து பேசல, அதுவும் எடிட் வந்து போய்கொண்டிருக்கு அப்படின்னு. ஸோ எடிட் வந்து யாருக்கு வேணுமென்னாலும் போடலாம். ஒரு ஃபோன் இருந்துச்சுன்னா அதுல நிறைய பேருக்கு எடிட் பண்ணி போட்டு யார் போடலாம். ஆனா அக்செப்ட் பண்ணணும், அக்செப்ட் பண்ணணும். இப்ப Anshitha அவர்கள் Vishal அவர்களை மக்கள் கொண்டாட காரணம் Anshitha அவர்கள் அது உணர்வுபூர்வமா இருந்துச்சு. அவங்களுடைய அந்த அன்பு, அந்த நட்பு, நட்புக்கு மேல வாட்எவர், அதை வந்து பார்க்க உணர்வு பூர்வமா இருக்கு, ரசிக்கக்கூடியதா இருக்கு. சரி, அதுல உண்மை இருக்கு. அத்தனை பேர் எதிர்க்கைக்குள்ளேயும் விஷாலுக்காக குரல் கொடுத்தவங்க, Vishal பக்கம் நின்றவங்க Anshitha அவர்கள். அதன் பக்கம் உண்மை இருக்கு, அதன் பக்கம் நேர்மை இருக்கு. அதனால அந்த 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 ஒரு நட்பு, அந்த உறவு ரசிக்கக்கூடியதா இருக்கு. அப்ப அதை பற்றி அதை ரசிக்கிற மக்கள் வந்து பாராட்டி வீடியோக்கள் போடைக்குள்ள ஒரு அவங்களுடைய டைமை செலவழிச்சு ஒரு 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 எடிட் ஒன்று போடைக்குள்ள அதை பார்க்கக்குள்ள நமக்கு அந்த பாசிட்டிவிட்டி வருது, அதை பார்க்கக்குள்ள ஹாப்பியா இருக்கு. அப்ப நான் பார்த்ததை என்னுடைய தளத்திலையும் அதை பெருமையா சொல்லணும்னு எனக்கும் வந்து அந்த தோணுது, தானா தோணுது. ஆனா ஜாக்லின் முத்துக்குமரன் அப்படின்னு வரைக்குள்ள முத்துக்குமரன் முதுகுல எப்படி ஜாக்லின் குத்துனாங்க அப்படின்றதா ஞாபகம் வருது. எவ்வளவு தூரம் ஒரு மொட்டை கடதாசி வந்து மனசாட்சி இல்லாம எழுதுனாங்க அப்படி என்பதா ஞாபகத்துக்கு வருது. ஒரு வறுமையை வச்சு விளையாடுறாரு, மிடில் கிளாஸ் இதை பற்றி விளையாடுறாரு, பல நாள் திருடன் ஒரு நாள் மாட்டிக்குவான் அப்படின்னு எழுதுனது மட்டும் இல்லாம அதை சொல்லாம கூட சிரிச்சு பழகின விடயங்கள்லாம் ஞாபகம் வருது. எங்க சேதுவண்ணா மாட்டி விட்டுருவாரோன்னு போட்டு அதுக்கப்புறம் சிரிச்சுக்கிட்டு வந்து சொன்ன விடயங்கள் தான் ஞாபகம் வருது. முத்துக்குமரன் அவர்களுக்கு ரசிகர்கள் இருக்காங்க என்று போட்டு தான் ஜாக்லின் முத்துவோட பழகுறாங்க, யூஸ் பண்றாங்களே தவிர உண்மையா இல்லை அப்படின்னு எனக்கு தோணுது. அப்ப அப்படி எனக்கு தோணைக்குள்ள அப்படி இவங்க ரெண்டு பேரும் சேர்த்து வச்சு வர்ற வீடியோக்களை பார்க்கக்குள்ள, எடிட்டரை பார்க்கக்குள்ள எனக்கு வந்து அதை பார்க்கக்குள்ள சிரிச்சு போட்டு போக தான் தோணுது. என்னன்னா கோமாளித்தனம் அப்படின்ற மாதிரி. அதனால நான் அதை பத்தி பேச விரும்பல. அடுத்தது வந்து மஞ்சரி முத்துக்குமரன், அதுவும் வந்து பக்கா ஃபேக்காக தான் எனக்கு தெரியுது. மற்றவங்களுக்கு எப்படியோ, இவன் முத்து அவர்களுக்கு எப்படியோ எனக்கு அதை பற்றி தெரியல. பட் மஞ்சரி முத்துக்குமரன் அவரை பழகுறதோ இல்லை முத்துக்குமரன் மஞ்சரி அந்த பிரதர் சிஸ்டர் இது ஒரு ஃப்ரெண்ட்ஷிப், அது வந்து எனக்கு பார்க்கக்குள்ள ஒரு ஃபேக்காக தான் எனக்கு தெரியுது. Because Bigg Boss தமிழ்ல வந்து மஞ்சரி அவர்கள் முத்து முதுல குத்துனாங்க, சரிங்களா? அந்த வீக்கெண்டே வந்து முத்துவை மாட்டி விடுறதுக்கு, முத்து மேல ஒரு தப்பான இமேஜை கிரியேட் பண்றதுக்கு அவங்க நிறைய பண்ணாங்க. நான் இதை பத்தி அப்பயே பேசிட்டேன். நான் கேள்விகள் ரசிக நம்மளுடைய சகோதரங்கள் கேட்டபடியா தான் நான் இதை திரும்ப பேசுறேன். ஸோ இப்போ கூட அந்த அண்டா காக்கசம் அதுல வந்து இவங்க மஞ்சரி அவர்கள், முத்துக்குமரன் அவர்கள், பவித்ரா அவர்கள், தர்ஷிகா அவர்கள், ராயன் அவர்கள், இவங்கெல்லாம் வந்திருந்தாங்க. அதுல முத்துக்குமரன் மஞ்சரியை சேர்த்து பார்க்கக்குள்ள ஒரு நெகட்டிவிட்டி ஃபீல் தான் வருதே தவிர பாசிட்டிவ் ஃபீல் வரையில. சத்தியமா அந்த பாசிட்டிவ் ஃபீல் வரையில. முத்து அவர்கள் தீபக்கோட பார்க்கக்குள்ள ஹாப்பியா இருக்கு. முத்து அவர்களை சாச்சனா அவர்களோட பார்க்கக்குள்ள சந்தோஷமா இருக்கு. முத்து அவர்களை பாய்ஸ் டீமோட Vishal அவர்கள் கூட, அருண் அவர்களோட கூட, சத்யா அவர்கள் கூட, ஜெஃப்ரி அவர்கள் கூட, ரவீந்தர் சார் அவர்கள் கூட பார்க்கக்குள்ள சந்தோஷமா இருக்கு. எனக்கு மட்டுமில்ல பல பேருக்கு. பட் அதுல ஒரு ரியாலிட்டி இருக்குது. முத்து அவர்கள் Anshitha அவர்களோட பார்க்கக்குள்ள ஒரு ரியாலிட்டி இருக்கு. அன்ஷிதாவுக்கு முத்து அவர்களை பிடிச்சிருந்தா பிடிச்சிருக்குன்னுவாங்க, பிடிக்கலன்னா பிடிக்கலன்னுவாங்க. இங்க ஒண்ணு வெளியில ஒண்ணு அவங்க பேசல. அப்ப அது பாக்குற எங்களுக்கு புரியுது. அதனால அதை ரசிக்கக்கூடியதா இருக்கு. வாட்எவர் இவன் முத்து அவர்கள் Anshitha அவர்களுடைய அந்த சண்டை கூட, அந்த ஒரு ப்ரோமோ மூணாவது வீக்கோ ரெண்டாவது வீக்கோ ஒரு சண்டை ஒன்று வரும் இல்ல, நீ நடிக்காதடா நடிக்காதடான்னு, அது கூட ரசிக்கக்கூடியதா இருக்கு, நல்லா இருக்கு. அதை வச்சு பாட்டு கூட வந்துச்சு. ஆனா இங்க மஞ்சரி முத்துக்குமரன் என்ற கான்வர்சேஷனை வந்து பார்க்கக்குள்ளேயே எனக்கு அப்படியே ஒரு நெகட்டிவிட்டி தான் வருது, ஃபேக்கா இருக்கிற மாதிரி தோணுது. அதனால அதை பத்தி நம்ம என்னன்னு பேச முடியும், என்னன்னு கொண்டாட முடியும்? கழுவி ஊத்த தான் முடியும். ஆனா நான் கழுவி ஊத்த நான் பண்ண விரும்பல, சரிங்களா? ஆல்ரெடி பண்ணியாச்சு பிக் பாஸ் நடக்கக்குள்ளேயே. இது வந்து சில சகோதரங்கள் கேட்டதுக்காக பதில். மக்களே, நீங்க உங்களுடைய கருத்துக்களை சொல்லுங்க. நன்றி.